Sathyamithran மாவட்ட செய்திகள் வாசிப்பது ஆர்த்தி மிர்தா. சென்னையில் காமராஜர் சிலை அருகே குடியரசு தினம் கொண்டாடப்பட்டது. இதில் தமிழக ஆளுநர் RN Ravi கலந்து கொண்டு தேசிய கொடியினை ஏற்றி வைத்தார். தொடர்ந்து ராணுவம், கடற்படை, விமானப்படை, கடலோர காவல்படை, தமிழக காவல்துறையின் பல்வேறு பிரிவுகள், தேசிய மாணவர் படை, வனம், சிறை, தீயணைப்பு துறைகளின் படைப்பிரிவினர், பள்ளி கல்லூரி பேண்ட் வாத்திய குழுவினர், சாரண சாரணியர், ஊர்காவல் படையினர் அணிவகுப்பு மரியாதையை ஆளுநர் ஏற்றுக்கொள்ளும் நிகழ்வு நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மத நல்லிணக்கத்திற்கான கோட்டை அமீர் விருது, திருத்திய நெல் சாகுபடிக்கான விருதுகள், மதுவிலக்கு தொடர்பான காந்தியடிகள் பதக்கங்கள், சிறந்த காவல் நிலையத்திற்கான விருது உள்ளிட்ட விருதுகளை முதல்வர் மு.க. ஸ்டாலின் வழங்கினார். மேலும் மதுரை மாவட்டம் கொடிக்குளத்தைச் சேர்ந்த பூரணம் அம்மாள் தனது மகள் நினைவாக தனக்கு சொந்தமான ரூபாய் 7 கோடி மதிப்புள்ள 1.5 ஏக்கர் நிலத்தை அங்குள்ள அரசு உயர்நிலைப் பள்ளிக்கு தானமாக அளித்தார். அவருக்கு முதல்வர் சிறப்பு விருது வழங்கப்பட்டது. 75வது குடியரசு தின கொண்டாட்ட நிகழ்ச்சியை ஏராளமான பொதுமக்கள் கண்டு களித்தனர். இந்திய திருநாட்டின் 75வது குடியரசு தின விழா நாடெங்கும் இன்று கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. தென்காசி மாவட்டம் சார்பில் தென்காசி ICI ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி வளாகத்தில் இன்று நடைபெற்ற குடியரசு தின விழாவில் தென்காசி மாவட்ட ஆட்சித்தலைவர் உயர் திரு துரை ரவிச்சந்திரன் IAS அவர்கள், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திரு TP Sureshkumar IPS அவர்கள் விழாவில் கலந்து கொண்டு தேசிய கொடியை ஏற்றி வைத்து தேசிய கொடிக்கு மரியாதை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து மூவர்ண நிறத்தில் பலூன்கள் வானில் பறக்கவிட்டு தேசிய கீதம் இசைக்கப்பட்டு காவல்துறையின் சார்பில் நடத்தப்பட்ட அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டனர். குடியரசு தின விழா நிகழ்ச்சியில் மாநிலத்தில் சிறந்த மருத்துவமனைகளுக்கு விருதுகள் வழங்கப்பட்டது. அந்த வரிசையில் தென்காசி மாவட்டத்தில் மருத்துவ சேவையிலும் முதல்வர் காப்பீட்டு திட்ட மற்றும் பிரதான் மந்திரி மருத்துவ காப்பீடு திட்ட சேவையிலும் முதல் இடத்தில் சிறந்து விளங்கும் மருத்துவமனையாக தென்காசி அரசு மருத்துவ மாவட்ட தலைமை மருத்துவமனை விளங்குகிறது. அதனை பாராட்டும் விதமாக வழங்கப்பட்ட விருது மற்றும் நற்சான்றிதழ்கள் தென்காசி அரசு மருத்துவ தலைமை மருத்துவமனை கண்காணிப்பாளர் மருத்துவர் ஜஸ்லின் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களிடமிருந்து பெற்றுக்கொண்டார். தென்காசி மாவட்டத்தில் முதலமைச்சர் காப்பீடு திட்ட செயல்பாட்டில் இரண்டாவது இடத்தில் இருக்கும் மருத்துவமனையாக கடையநல்லூர் அரசு தலைமை மருத்துவமனைக்கு தலைமை மருத்துவர் அனிதா பாலின் நற்சான்றிதழ்களை பெற்றுக்கொண்டார். தென்காசி மாவட்ட இணை இயக்குநர் நலப்பணிகள் மருத்துவர் பிரேமலதா விருது பெற்ற மருத்துவமனைகளையும் மருத்துவமனைகளின் தலைமை மருத்துவர்கள் மற்றும் இந்த குடியரசு தின விழாவில் விருது பெற்ற மருத்துவர்கள், செவிலியர்கள், கண்காணிப்பாளர்கள் மற்றும் சுகாதார பணித்துறை பணியாளர்களையும் பாராட்டி குடியரசு தின வாழ்த்துக்களை கூறினார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட காவல்துறை சார்பில் பல்வேறு சாதனைகள் மற்றும் சிறந்த காவல் பணிகள் மூலம் சேவையாற்றிய காவல்துறை அதிகாரிகள், காவலர்களுக்கு பாராட்டு நற்சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. சுதந்திர போராட்ட தியாகிகளுக்கு பொன் ஆடைகள் அணிவித்து மரியாதை செய்து கௌரவிக்கப்பட்டனர். மாற்றுத்திறனாளிகள், பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இந்த விழாவில் பல்வேறு தனியார் மற்றும் அரசு பள்ளி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு நாட்டுப்பற்று பாடல்களுடன் நடன நிகழ்ச்சிகள், கலை நிகழ்ச்சிகள், மாறுவேட போட்டி, மாணவ மாணவிகளின் தனித்திறன் போட்டிகளை சிறப்பாக நிகழ்த்தி நிகழ்ச்சியில் பங்கேற்றனர்.
மேலும் மாவட்டத்தில் உள்ள அனைத்து அரசு துறையைச் சேர்ந்த அரசு அதிகாரிகள், அலுவலர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு மகிழ்ச்சியோடு 75வது குடியரசு தின விழாவை கோலாகலமாக கொண்டாடி சிறப்பித்தனர். சத்யமித்ரன் செய்திகளுக்காக தென்காசி தலைமைச் செய்தியாளர் திருமுருகன் மற்றும் தாலுகா செய்தியாளர் குற்றாலம் வி. வீரமணி. பேராவூரணியில் 75வது குடியரசு தின விழா எம்எல்ஏ அசோக்குமார் கொடியேற்றி வைத்து மாணவியர்களுக்கு புத்தகப்பை வழங்கினார். தஞ்சை மாவட்டம் பேராவூரணியில் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் 75வது குடியரசு தின விழா கொண்டாடப்பட்டது. விழாவிற்கு சட்டமன்ற உறுப்பினர் என். அசோக்குமார் தலைமை வகித்தார். மாவட்ட அவைத் தலைவர் சுபசேகர், மருத்துவர் அணி மாவட்ட செயலாளர் மருத்துவர் we. Soundararajan, ஒன்றிய செயலாளர் க. அன்பழகன், நகர செயலாளர் என். எஸ். சேகர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியை பொதுக்குழு உறுப்பினர் ஆ. அப்துல் மஜீத் ஒருங்கிணைத்தார். சட்டமன்ற உறுப்பினர் என். அசோக்குமார் தேசிய கொடியை ஏற்றி வைத்து மாணவியர்களுக்கு புத்தகப்பை வழங்கி சிறப்புரையாற்றினார். விழாவில் முன்னாள் மாவட்ட துணைச் செயலாளர் என். செல்வராசு, சுற்றுச்சூழல் அணி வே. கார்த்திகேயன், ஒன்றிய செயலாளர்கள் வை. ரவிச்சந்திரன், இளங்கோவன், நிர்வாகிகள் பூங்கொல்லை காமராஜ், ஷாஜகான், ராஜு, ஆனந்தராஜ், கவுன்சிலர் பழனிவேலு சங்கரன், பாரிவள்ளன் உள்ளிட்ட நிர்வாகிகள், பள்ளி மாணவ மாணவியர் என பலர் கலந்து கொண்டனர். நிறைவில் அனைவருக்கும் இனிப்பு வழங்கப்பட்டது. சத்யமித்ரன் செய்திகளுக்காக தஞ்சை தலைமை நிருபர் வேத குஞ்சருளன். குடந்தை ரத்த தான ட்ரஸ்ட் சார்பில் இன்று குடியரசு தின விழா கொண்டாடப்பட்டது. அறங்காவலர் அசோக்குமார் தலைமை தாங்கினார். நிர்வாக அறங்காவலர் ஷேக் தாவூத், சட்ட ஆலோசகர் சிவகுமார், முன்னாள் நகர்மன்ற உறுப்பினர் லக்ஷ்மணன் முன்னிலை வகித்தனர். உறுப்பினர் அகமது ஷாகிப் வரவேற்றார். மூவர்ண கொடியை திரு my Vincent அவர்கள் ஏற்றி வைத்து குடியரசு தின உரையாற்றினார். மேலும் நிகழ்ச்சியில் சந்திரசேகரபுரம் கூட்டுறவு பண்டகசாலை தலைவர் ஐஃப்கான், ரெட் கிராஸ் துணைத் தலைவர் ரொசாரியோ, ரத்த வங்கியின் அறங்காவலர் அப்துல் கபூர் மற்றும் குடந்தை ரத்த தான ட்ரஸ்ட் அறங்காவலர்கள், உறுப்பினர்கள், ரெட் கிராஸ் பொறுப்பாளர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். உறுப்பினர் சரவணன் நன்றி உரையாற்றினார். விழாவில் கலந்து கொண்டவர்களுக்கு இனிப்புகள் மற்றும் மரக்கன்றுகள் வழங்கப்பட்டது. சத்யமித்ரன் செய்திகளுக்காக கும்பகோணம் தலைமை நிருபர் ஆனந்தி. ஸ்ரீ முஷ்ணம் அருகே தெற்கு பாளையம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் 75வது ஆண்டு குடியரசு தின விழா கொண்டாடப்பட்டது. கடலூர் மாவட்டம் ஸ்ரீ முஷ்ணம் ஒன்றியத்திற்கு உட்பட்ட பாளையங்கோட்டை மேல்பாதி தெற்கு பாளையம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் நாட்டின் 75ஆம் ஆண்டு குடியரசு தின விழா ஊராட்சி மன்ற தலைவர் வனிதா முருகன் தலைமையில் பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் குழந்தைவேலு முன்னிலையில் தேசிய கொடி ஏற்றப்பட்டது. விழாவில் பள்ளியின் தலைமை ஆசிரியர் அனைவரையும் வரவேற்றார். விழாவில் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் பூங்கோதை மகேஷ் மற்றும் பள்ளியின் ஆசிரியர்கள், காலை மதிய உணவு திட்ட பொறுப்பாளர்கள் மற்றும் பணியாளர்கள், பெற்றோர்கள், மாணவ மாணவிகள், ஊராட்சி மன்ற செயலாளர்கள், வார்டு உறுப்பினர்கள், இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்கள், மகளிர் சுய உதவிக் குழுக்கள் கலந்து கொண்டனர்.
இந்நிகழ்ச்சியில் மழலையர்கள் வகுப்பு 1 முதல் 8ஆம் வகுப்பு வரை உள்ள மாணவ மாணவிகள் நடனம், ஆங்கில பேச்சு, தமிழ் பேச்சு போன்ற கலை நிகழ்ச்சிகளில் பங்கேற்று அனைவரையும் மகிழச் செய்தனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் நினைவு பரிசும் விளையாட்டு போட்டி மற்றும் கலை விழாவில் கலந்து கொண்ட மாணவ மாணவியருக்கு பரிசுகளும் வழங்கப்பட்டது. சத்யமித்ரன் செய்திகளுக்காக மன்னை விஜயகாந்த். விருதுநகர் தெற்கு மாவட்ட திமுக மாணவரணி சார்பில் ராஜபாளையம் தொகுதியில் மொழிப்போர் தியாகிகளுக்கான வீர வணக்க நாள் பொதுக்கூட்டம் செட்டியார்பட்டி பேரூராட்சி அருகில் உள்ள 6 சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட கலையரங்கத்தில் நடைபெற்றது. இப்பொதுக்கூட்டத்தில் மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் ஸ்டார் சி வேல்முருகன் அவர்கள் தலைமையில் தனுஷ் எம் குமார் MP மற்றும் MLA S Thangapandian அவர்கள் முன்னிலையில் தலைமை கழக பேச்சாளர்கள் ஆவடி பாஸ்கரன் மற்றும் ML நாதன் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். அதனைத் தொடர்ந்து ஒன்றிய துணை சேர்மன் துரை கற்பகராஜ் அவர்கள் நன்றி உரை கூறினார். இந்நிகழ்வில் நகராட்சி சேர்மன் பவித்ராஷா, நகர செயலாளர்கள் ராமமூர்த்தி, மணிகண்டராஜா, பொதுக்குழு உறுப்பினர் கனகராஜ், பேரூராட்சி சேர்மன்கள் ஜெயமுருகன், பாலசுப்ரமணியன், பேரூர் கழக செயலாளர்கள் இளங்கோவன், சிங்கம் புலி அண்ணாவி, மாணவர் அணி நிர்வாகிகள் மற்றும் நகர்மன்ற உறுப்பினர்கள், கவுன்சிலர்கள், மாவட்ட ஒன்றிய நகர அணிகளின் அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், வார்டு செயலாளர்கள், கிளை செயலாளர்கள், கழக நிர்வாகிகள், முன்னோடிகள், பொதுமக்கள் என பெரும் திரளாக கலந்து கொண்டனர். மேலும் விருதுநகர் மேற்கு மாவட்ட அஇஅதிமுக கழகம் மற்றும் விருதுநகர் மேற்கு மாவட்ட மாணவர் அணி சார்பாக மொழிப்போர் தியாகிகள் வீர வணக்க நாள் மாபெரும் பொதுக்கூட்டம் விருதுநகர் பாண்டியன் நகரில் நடைபெற்றது. இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு மொழிப்போர் தியாகிகளின் திருவுருவ படங்களுக்கு மலர் தூவி புகழ் அஞ்சலி செலுத்தி விருதுநகர் மேற்கு மாவட்ட கழக செயலாளரும் கழக அமைப்பு செயலாளருமாகிய KD Rajendra Balaji அவர்கள் சிறப்புரை நிகழ்த்தினார். மற்றும் கழக கொள்கை பரப்பு துணை செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான பாண்டியராஜன், தலைமை கழக பேச்சாளர் சிவகாசி பி சின்னத்தம்பி, விருதுநகர் மாவட்ட மாநகர ஒன்றிய நகர பகுதி பேரூர் வட்ட வார்டு ஊராட்சி கிளை கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். சத்யமித்ரன் செய்திகளுக்காக மாரியப்பன். மேலும் செய்திகளுக்கு சத்யமித்ரன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். வணக்கம்.